அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஸோ டிஎன்பிஎஸ்சி வந்து ஒரு செய்தியில் வெளியிட்டுள்ள தகவல் என்னென்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு டிஎன்பிஎஸ்சி தேர்வு பாடத்திட்டத்தில் மாற்றமில்லை. தலைவர் எஸ்கே பிரபாகர் வந்து தகவலை தெரிவிச்சிருக்காங்க. என்னென்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டுக்கான போட்டித் தேர்வுகள் அனைத்தும் தற்போதைய பாடத்திட்டத்தின்படியே நடத்தப்படும். பாடத்திட்டத்தில் எந்த மாற்றமும் செய்யப்படவில்லை என்று டிஎன்பிஎஸ்சி தலைவர் எஸ் கே பிரபாகர் தெரிவித்தார். இது குறித்து அவர் கூறியதாவது: அரசு துறைகளை பொறுத்தவரை நிதியாண்டின் கடைசியில் காலியிடங்கள் விவரம் கிடைக்கப்படும். சில துறைகளில் கட் ஆஃப் தேதி வேறு மாதமாக இருக்கும். Group four, group two, two A தேர்வுகளில் இடம்பெறும் பதவிகள் தேர்வர்களுக்கு பெரும்பாலும் தெரிந்திருக்கும். அதே நேரம் தொழில்நுட்ப தேர்வுகளில் காலி இடங்கள் அதிகம் வருவதில்லை. பெரும்பாலான பதவிகளில் காலி இடங்கள் ஒற்றை இலக்கத்தில் தான் இருக்கும். முன்பு இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு காலி பணியிடங்களை சேர்த்து தேர்வு நடத்தப்பட்டது. தற்போது அந்த நிதியாண்டுக்குள்ளே அந்த நிதியாண்டுக்கான காலி பணியிடங்கள் அனைத்தும் குறிப்பிட்ட ஆண்டிலேயே நிரப்பப்படுகின்றன. அதனால் காலி இடங்கள் குறைவாக இருப்பது போல தெரியும். குறிப்பிட்ட தேர்வுக்கான அறிவிப்பு வெளியிடும் போது என்னென்ன பதவிகள், எத்தனை காலியிடங்கள் என்ற முழு விவரமும் இடம்பெறும். புதிய பதவிகள் சேர்ந்தாலோ காலியிடங்களின் எண்ணிக்கை அதிகரித்தாலோ பிற்சேர்க்கை அறிவிப்பு வெளியிடப்படும். தேர்வுகள் வருடாந்திர தேர்வு அட்டவணை அடிப்படையாக வைத்து பொதுவாக கல்வி தகுதியை கொண்ட தேர்வுகளுக்கு தேர்வுகளுக்கும் தங்கள் கூடுதலாக பெற்றுள்ள சிறப்பு கல்வி தகுதியுடைய தேர்வுகளுக்கும் முன்கூட்டியே தயாராவது நல்லது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூ ஆறாம் ஆண்டுக்கான போட்டித் தேர்வுகள் தற்போதைய பாடத்திட்டத்தின்படியே நடத்தப்படும் என்று குறிப்பிட்டுள்ளார். ஸோ இதுலேருந்து வந்து டிஎன்பிஎஸ்சியுடைய தலைவர் குறிப்பிட்டிருக்கு என்னென்னா, தேர்வுகளுக்கு வந்து அந்த நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு முன்னாடியிலேருந்தே படிங்க அப்படிங்கிறது நல்லா தெளிவாக அந்த கடைசி டவுனில் சொல்லியிருக்காங்க. அதே போல் வந்து இந்த பாடத்திட்டத்தில் மாற்றம் இல்லை. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உள்ள பாடத்திட்டம் தான் இந்த ஆண்டு தொடரப்போகுது. ஸோ அதனால் இருக்கக்கூடிய பாடத்திட்டத்தை எடுத்து படிக்க ஆரம்பிச்சிடலாம். அதுபோல் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து காலி பணியிடங்கள் எண்ணிக்கை வந்து மாறலாம் அப்படிங்கிறது எப்போதுமே உள்ள தகவல் தான். சில பகுதி சில பணிகளுக்கான வந்து கட் ஆஃப் தேதி வந்து வெவ்வேறாக இருக்கிறனால போஸ்டிங்ஸ் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதே போல் ஒவ்வொரு நிதியாண்டுடைய மார்ச் மாதம் முடிவில் தான் எவ்வளோ பணியிடங்கள் வந்து அங்கே காலியாக இருக்குது, எவ்வளோ பேர் ரிட்டையர்மெண்ட் அப்படிங்கிறத வச்சு குறிப்பிட முடியும். ஸோ அதனால் வந்து தொடக்கத்தில் வரக்கூடிய நோட்டிஃபிகேஷனில் குறைவான பணியிடங்கள் இருந்தாலும் அடுத்தடுத்து ஆடண்டம் மூலியமாக புதிய பணியிடங்களை சேர்க்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ புத்தாண்டில் எல்லாருக்கும் வந்து அரசு வேலை நினைத்த சர்வீஸுக்கு போக வாழ்த்துக்கள். ஸோ அதனால் வந்து இந்த தேதிகள்லேருந்து நீங்கள் வந்து உங்களுடைய ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த வருஷத்துடைய இறுதியில் டிசம்பர் இருபதாம் தேதி குரூப் ஃபோர்த் எக்ஸாம் இருக்குது. ஸோ அதனால் அதுக்கு முன்னாடி குரூப் டூ இருக்குது, குரூப் ஒன்று இருக்குது. ஸோ இந்த தேர்வுக்கெல்லாம் தயாராகிறவங்க இப்பொழுதே தங்களுடைய ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணி பயணிங்க. நாட்கள் இருக்குது என்று எண்ணி சோம்பலோடு இருந்துட வேண்டாம். நம்மளுக்கு வந்து இப்போவே ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணால் தான் அந்த சமயத்தில் அந்த தேர்வுக்கு நம்ம முழுமையாக நம்மளை வந்து அர்ப்பணிக்க முடியும். ஸோ வாழ்த்துக்கள்.